தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. குருஜி மிஸ்டிக் செல்வம் ஐயாவுடைய டிவி சேனல் வழியாக இந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய பல லட்சக்கணக்கான தமிழ் உள்ளங்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நம்முடைய பதிவில் நம்ம பார்க்க இருப்பது புலிப்பாணி ஜோதிடம் பாடல்கள் முன்னூறு. அதில் வந்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தொண்ணூற்றி இரண்டாவது பாடல். இந்த தொண்ணூற்றி ரெண்டாவது பாடல் வந்து இப்போ நடைமுறையில் வந்து நம்ம உடனடியாக வந்து பார்க்க முடியாது. ஏன்னா இது வந்து ரொம்ப ரேர் இந்த பாடலுடைய கருத்து. இது வந்து எப்போவாவது வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு நாற்பது வருஷங்கள் ஐம்பது வருடங்களுக்கு இடையில எப்போவாவது தான் இது வந்து வரும். சும்மா வருஷ வருஷம்லாம் வந்து வராது. ரொம்ப ரேர். ஒரு முப்பது வருஷமாவது குறைஞ்சபட்சம் ஆகும், முப்பது வருஷமாவது ஆகணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இது வந்து நம்ம பார்க்க முடியும். ரொம்ப அபூர்வமானது. நான் என் லைஃப்பில் வந்து இந்த மாதிரியான ஒரு இதை நான் பார்க்கல. பா நிறைய ஜோதிடர் பார்க்குறதுக்கு வாய்ப்பு வந்து கிடையாது. பட் இது வந்து ரொம்ப வித்தியாசமான ஒரு பாடல். ஒரு மிகப்பெரிய மாமன்னன், பேரரசன், அந்த காலத்தில் வந்து அலெக்சாண்டர்னு சொல்கிறாங்கல்ல, அசோகன்னு சொல்கிறாங்களே, இந்த மாதிரி மிகப்பெரிய பேரரசர்களாக இருப்பதுக்குண்டான ஒரு பாடலை தான் இந்த புலிப்பாணி சித்தர் வந்து இதில் வந்து சொல்லுது. மாமன்னன் பேரரசனுக்கு உண்டான பாடல். பாடல் தொண்ணூற்றி ரெண்டு. கேளப்பா மலைதனத்தில் சப்த கோள்கள். இந்த ஒரே வரியிலேயே இந்த ஒட்டுமொத்த பாட்டையும் சொல்லி முடிச்சுட்டார். சரிங்களா? கேளப்பா மலை தனத்தில் சப்த கோள்கள். இதுக்கு வந்து சாதாரணமாக எல்லாராலையும் ஜோதிடர்களால் வந்து பலன் சொல்ல முடியாது. இது வந்து குரு பாரம்பரியம் இருந்தால் தான் அது வந்து, ஏன்னா குருநாதருடைய வழிகாட்டுதல் தேவை. சரியா? இந்த இடத்துல எதிர்பார்க்கிறேன். என்னுடைய புலிப்பாணி ஜோதிடத்தை எனக்கு கற்றுக் கொடுத்த சிவகலை சகோதரன் ரெட்டையர்கள் ஜோசியர்கள், அவங்களை இப்போ தான் நினச்சி பார்க்குறேன். அதில் பெரியவர் அவங்க, இப்போ அவர் இல்லை, இவரோட இல்லை. அவரை வந்து இந்த இடத்துல நினச்சி பார்க்குறேன். பாருங்க, மலை தனத்தில் சப்த கோள்கள், ரெண்டாம் இடம் அது அது புரியுது. ஆனால் அங்கே என்னன்னா மலை தனத்தில் சப்த கோள்கள். இங்க மலை அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா லக்னாதிபதினு அர்த்தம் இந்த இடத்துல. அப்போ நல்லது பாயிண்ட், முக்கியமான பாயிண்ட் பார்த்துக்கோங்க. ஒரு ஜாதகத்துக்கு லக்னத்திற்கு ரெண்டாம் வீடு எதுவோ அந்த ரெண்டாம் வீட்டில் வந்து ஏழு கிரகம் இருக்கணும். ஆனா அதுல குறிப்பா எந்த கிரகம் இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா லக்னாதிபதி இருக்கணும். மலை தனத்தில் சப்த கோள்கள், ரெண்டாம் வீட்டுக்குரியவனும் அதே இடத்துல இருக்கணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ரெண்டாம் வீட்டின் அதிபதியும் அந்த இடத்துல இருக்கணும். ஆனா அதை விட ரொம்ப முக்கியம் கேட்டீங்கன்னா லக்னாதிபதி ரெண்டாம் வீட்டுல இருக்கணும். கூடவே ஆறு கிரகம், மொத்தம் ஏழு கிரகம், சப்த கோள்கள். சரிங்களா? குடிமெத்த முடியரசு சீமான் என்பேன்.
ஒரு பெரிய நம்ம இந்தியாவில் இப்போ ஜனாதிபதி போஸ்ட்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, இந்தியாவை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மாமன்னனுக்கு உண்டானதுன்னு சொல்றாரு. ஆமப்பா சேனை பரி வேடர் கூட்டம். பெரிய அவன்கிட்ட வந்து யுத்தம் செய்யறதுக்கு உண்டான வேட, இந்த இடத்துல வேடர்கள் என்பது அவனுக்கான யுத்தம் பண்றதுக்கு உண்டானவங்க. சரியா? சேனை கூட்டம், சரிங்கன்னா படை, பெரிய படைகள் வந்து இருக்குமா, எதுக்கு யுத்தம் பண்றது? சேனை பரி வேடர் கூட்டம். குதிரை, பரினா குறை, குதிரைகளோடு கூடிய இது வேடர் கூட்டம். அணி அணியாய் இருக்குமாடா அபயத்திலே. எப்படி இருக்குமா? அதான் என்ன சொல்றோம்னா பட வருஷ வரிசையா இருக்குமா. அணி அணியா, அணி அணியானது வருஷ வரிசையா அப்படியே நிறைய நம்ம கர்ணன் படத்துல, பழைய படத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த யுத்தம் பண்றப்போ அப்படியே காட்டுவாங்க, வீரபாண்டிய கட்டபொம்மன்லாம் அப்படி அணி அணியா இருக்குமா அபயத்திலே. சரிங்களா? நாளப்பா எப்படி நவமணியும் பொருந்தி நிற்கும். அவன்கிட்ட எப்படி இருக்குமா? ஒன்பது விதமான கிரகங்களுக்கு உண்டான எல்லா ரத்தனங்களும் எப்படி இருக்குமா? அவன்கிட்ட வந்து கூஞ்சி கிடக்குங்கிற பொருந்து நிற்கும். நலமான, எப்படி நலமான தூரகங்கள் ரதங்களும் உள்ளோன். எப்படின்னு கேட்டீங்கன்னா தூரமான இடங்களுக்கெல்லாம் போய் வரக்கூடிய அளவுக்கு அவன்கிட்ட என்ன இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா மிகப்பெரிய வாகனம். அன்னைக்கு வந்து தேர், தேர் மிகப்பெரிய தேர்கள் வந்து இருக்கும். தூரகங்கள், தேர், குதிரை, யானை, இதெல்லாம் படை. இது தாண்டி அவர் போறதுக்கு தூரமான இடங்களுக்கு போறதுக்கு இன்னைக்கு நம்ம காருன்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி அதெல்லாம் வந்து என்ன செய்யுமா, எக்கச்சக்கமா இருக்கும். சூளப்பா போகருடைய கடாட்சத்தாலே சுகமாக புலிப்பாணி பகிர்ந்தேன் பாரே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடல்ல வந்து புலிப்பாணி சித்தர் வந்து ஒரு மா மன்னன் எப்படி இருப்பான், அவனுக்கு உண்டான கிரக அமைப்புகள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதுல வந்து சொல்றாரு. ரொம்ப சூட்சமா என்னன்னா லக்னத்திற்கு ரெண்டாம் வீட்டுல இருக்கணும், ஆனா லக்னாதிபதி இருக்கணும், கூட மற்ற ஆறு கிரகங்கள் சேர்ந்துருக்கணும், ரெண்டாம் வீட்டுக்கு உண்டான கிரகங்கள் இருக்கணும். அப்படி இருந்தா அந்த ஜாதகர்கள் பேரரசனாக இருப்பான் அப்படின்னு. ரொம்ப அபூர்வம். எம் நான் வந்து எடுத்துக்காட்டு கூட இந்த மாதிரி ஜாதகம் என் லைஃப்ல இது வரைக்கும் பார்க்கல. இது வரைக்கும் ஏதாவது ஒரு எடுத்துக்காட்டு ஜாதகம் நம்ம வந்து பழைய இந்த வருஷத்துல பிறந்தது இப்படி இருக்கு நம்ம சொல்லுவோம், அந்த மாதிரி கூட என் லைஃப்ல நான் பார்க்கல. அந்த மாதிரியான மிகப்பெரிய அபூர்வமான ஜாதகம் லைஃப்ல இல்லை. பட் இந்த பாடல வந்து அவர் சொல்லியிருக்கிறாரு. எப்படி சொல்றாரு? பேரரசன் மா மன்னன் அப்படிங்கிற கருத்துல இந்த பாடம் சொல்லியிருக்காரு. ஒரு வித்தியமா வித்தியாசமான கருத்து. ஆனா இந்த கருத்துல இதை கூட விட்டுருங்க, ரெண்டு விஷயத்த மட்டும் நான் சொல்றேன். எந்த ஜாதகத்திலாம் சரி, லக்னாதிபதி ரெண்டாம் வீட்டுல இருக்கான்னு பாருங்க. லக்னாதிபதி ரெண்டாம் வீட்டுல ஒரு ஜாதகத்துல இருந்தாலே அந்த ஜாதகர்கள் வந்து கட்டாயமா வீடு வாசல் மனைவி குழந்தைகளோட இருப்பாங்க. இது ஒரு ரகசியம். ஞாபகம், லக்னாதிபதி ரெண்டுல இருக்கிறதுக்கு ஒரு பலன். அடுத்தாப்புல ரெண்டு குறியும் ரெண்டுலயே இருக்கிறது, அதாவது ரெண்டாம் வீடு வலுப்பெற்றால் நல்ல கல்வி வரும், நல்ல கல்வி வரும், அடிப்படை தேவைகள்லாம் இதாகும், காசு பணம் சேர்க்கறதுல ரொம்ப கவனமாக இருப்பாங்க, அவங்க சொல்கிறதெல்லாம் பலிக்கும். இதெல்லாம் வந்து நம்ம சாதாரணமாகவே ஜாதகத்தில் வந்து பார்க்கலாம். சரிங்களா? அதனால் இந்த பாட்டு வந்து வித்தியாசமான பாட்டு. சரிங்களா? குருஜி மிஸ்டிக் செல்வம் ஐயாவோட டிவி சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோக்கள் எல்லாம் உடனடியாக வந்து சேரும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.